ரப்பர் மரம் ஹெவ பிரசிலியன்சஸ் என்பது அதன் பாலை பயன்படுத்தி இயற்கை ரப்பர் தயாரிக்கப்படும் ஒரு முக்கியமான பொருளாதார பயிராகும். பால் லேடெக்ஸ் ரப்பர் மரத்தின் தண்டை வெட்டும்போது பால் போன்ற வெள்ளை திரவம் வெளிவரும். இதுவே லேடெக்ஸ் எனப்படுகிறது. இந்த லேடெக்ஸ் இலிருந்துதான் இயற்கை ரப்பர் தயாரிக்கப்படுகிறது. பயன்கள்: ரப்பர் மிகவும் மீள்தன்மையுடையது, எலாஸ்டிக் மற்றும் நீர் புகாத தன்மை கொண்டது. இதனால் இது டயர்கள், பலூன்கள், மின் பாதுகாப்பு உபகரணங்கள், மருத்துவ பொருட்கள் போன்ற எண்ணற்ற பொருட்களை தயாரிக்க பயன்படுகிறது. ரப்பர் மரத்தின் மரங்கள் மரப்பால் தவிர எரிபொருள் வடிவத்திலும், பெரிய கிளைகள் நிலக்கரி உற்பத்தியிலும், விதைகள் எண்ணெய் மற்றும் கால்நடை தீவன உற்பத்திக்கும் பயன்படுத்தப்படுகின்றன. பயிரிடும் நாடுகள்: இன்று உலகில் 94 விழுக்காடு இயற்கை ரப்பர் ஆசியாவிலிருந்தே ஏற்றுமதி செய்யப்படுகிறது. தாய்லாந்து, மலேசியா, இந்தோனேசியா, இந்தியா மற்றும் வியட்நாம் போன்ற நாடுகள் ரப்பரை பெருமளவில் உற்பத்தி செய்கின்றன. இந்தியாவில் கேரளா, தமிழ்நாடு, திரிபுரா மற்றும் கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் ரப்பர் விவசாயம் நடைபெறுகிறது. கோட்டயம், கேரளா, இந்தியாவின் ரப்பர் தலைநகரமாக அறியப்படுகிறது, குறிப்பாக கோட்டயம் மாவட்டம். இங்கே ஏராளமான ரப்பர் தோட்டங்களும் ரப்பர் ஆராய்ச்சி நிறுவனங்களும் உள்ளன. தாவரவியல் பெயர்: ரப்பர் மரத்தின் தாவரவியல் பெயர் ஹீவியா பிரேசிலியன்சிஸ். தோற்றம்: இந்த மரம் முதலில் பிரேசில் நாட்டில் தோன்றியது. மரப்பால் லேடெக்ஸ் பிரித்தெடுத்தல்: ரப்பர் மரத்தின் பட்டையில் உள்ளே இருக்கும் வெள்ளை அல்லது மஞ்சள் நிற பால் சாறு லேடெக்ஸ் எனப்படும். இந்த மரப்பால் வெட்டி சிறிய கொள்கலன்களில் சேகரிக்கப்படுகிறது. அறுவடை காலம்: இயற்கையான ரப்பர் மரத்திலிருந்து முதல் அறுவடைக்கு 7 முதல் 10 ஆண்டுகள் ஆகும். மரத்தின் வயதுக்கு ஏற்ப பால் உற்பத்தி குறையும். முக்கியத்துவம்: ரப்பர் இன்றியமையாத தொழில்துறை பொருளாகும். கேரளா மலைப்பகுதிகளில் ரப்பர் மரங்கள் அதிகம் காணப்படும் இடங்கள். கேரளா இந்தியாவில் ரப்பர் உற்பத்தியில் முன்னணி மாநிலமாகும். கேரளாவில் சுமார் 5.45 லட்சம் ஹெக்டேரில் ரப்பர் பயிரிடப்படுகிறது. இந்தியாவின் முதல் வணிக ரப்பர் தோட்டம் 1902ஆம் ஆண்டு கேரளாவில் உள்ள தட்டேக்காடு என்ற இடத்தில் நிறுவப்பட்டது. கேரளாவில் குறிப்பாக ரப்பர் மரங்கள் அதிகம் காணப்படும் மலைப்பகுதிகள். எர்ணாகுளம் மாவட்டம், இது கேரளாவின் முக்கிய ரப்பர் உற்பத்தி பகுதிகளில். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெட்டப்படும் ரப்பர் மரங்கள் பெரும்பாலும் எர்ணாகுளம் மாவட்டத்திற்கு கொண்டு செல்லப்படுகின்றன. இடுக்கி மாவட்டம், தேக்கடி போன்ற பகுதிகள் ரப்பர் சாகுபடிக்கு ஏற்றவை. கோட்டயம் மற்றும் பத்தனம்திட்டை மாவட்டங்களிலும் ரப்பர் தோட்டங்கள் பரவலாக காணப்படுகின்றன.
ரப்பர் பதப்படுத்தும் ஆலைகள். ரப்பர் மரத்திலிருந்து பெறப்படும் பால் லேடெக்ஸ் பல்வேறு ரப்பர் பொருட்களாக மாற்றப்பட பதப்படுத்தப்படுகிறது. ரப்பர் மரங்கள் வெட்டப்பட்ட பிறகு அவை பெரும்பாலும் கேரளாவில் உள்ள பெரும்பாவூர் மார்க்கெட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டு விற்பனை செய்யப்படுகின்றன. பெரும்பாவூரில் ரப்பர் மரங்களை பலகைகளாக வெட்டி கெமிக்கல் பொருட்கள் பயன்படுத்தி பதப்படுத்தி உறுதியான பலகைகளாக மாற்றும் பல நிறுவனங்கள் உள்ளன. இவை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. சிறு, குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் ரப்பர் பதப்படுத்தும் தொழிலில் ஈடுபட்டுள்ளன. இந்த ஆலைகள் பெரும்பாலும் ரப்பர் தோட்டங்கள் நிறைந்த பகுதிகளில், அதாவது எர்ணாகுளம், கோட்டயம், பத்தனம்திட்டை போன்ற மாவட்டங்களில் பரவலாக காணப்படுகின்றன. ரப்பர் பால் வடித்தல் மற்றும் அது தொடர்பான தொழில்களை நம்பி லட்சக்கணக்கானோர் கேரளா மற்றும் தமிழகத்தின் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வேலைவாய்ப்பு பெறுகின்றனர். ரப்பர் உற்பத்தியில் இந்தியா உலக அளவில் நான்காவது பெரிய நாடாகும். இந்தியா ரப்பர் உற்பத்தியில் குறிப்பிடத்தக்க பங்கு வகித்தாலும் உள்நாட்டு தேவைகள் அதிகமாக இருப்பதால் பல சமயங்களில் இந்தியா ரப்பர் பால் இறக்குமதி செய்யும் நிலை ஏற்படுகிறது. ரப்பர் பால் ஏற்றுமதி செய்யப்படும் முக்கிய நாடுகள் ரப்பர் பொருட்களை தயாரிக்கும் தொழிற்சாலைகள் அதிகமாக உள்ள நாடுகளாகும். குறிப்பாக ஆசிய மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்திய ரப்பர் வாரியம் Rubber Board of India rubber சாகுபடி, பதப்படுத்துதல் மற்றும் வர்த்தகம் ஆகியவற்றை ஒழுங்குபடுத்தி மேம்படுத்துவதில் முக்கிய பங்காற்றுகிறது. ரப்பர் வாரியம் ஏற்றுமதி ஊக்குவிப்பு திட்டங்களையும் தரக் கட்டுப்பாடுகளையும் செயல்படுத்துகிறது.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.